ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்றுக்கு போட்டு வீடியோக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து வீடியோ போடாததுக்கு காரணம் எல்லாமே நான் உங்ககிட்ட சொல்லியிருந்திருப்பேன். அந்த டயத்துக்குள்ளோட ஏன் சிஸ்டர் நீங்கள் தொடர்ந்து வீடியோ போடுங்க, ரெகுலராக வீடியோ போடுங்க, காலையிலேயே வீடியோ போடுங்கன்னு சொல்லி நிறையா பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து எங்களுடைய வீடியோக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நிறைய பேர் கேட்டீங்க, சிஸ்டர் உங்களுக்கு உடம்பு பரவாயில்லையா, பாப்பா நல்லா இருக்கான்னு. பாப்பா ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருக்கிறா. எனக்குமே போன ஏசி பஸ்ஸு தான் ஒத்துக்கல. இன்றைக்கி வந்து ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும். ஏன்னா எனக்கு என்னை பொறுத்தளவு எனக்கு ஒரு நல்லதாக இருக்கட்டும், எனக்கு ஒரு கெட்டதாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதனால் இந்த விஷயத்தையுமே நான் உங்ககிட்ட சொல்கிறேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து யூடியூப்பில் வந்து மொத்தமே எனக்கு 45 நாள் தான். ஒரு ஆள் வேண்டதை விட எனக்காக வேண்டி நீங்கள் எல்லாருமே வேண்டும் போது கண்டிப்பாக அந்த வேண்டுதல் நிறைய விஷயத்தில் எனக்கு நடந்திருக்கு. அதனால தான் இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். யூடியூப்பில் நமக்கு வந்து பணம் வர்றதுக்கு வந்து 45 நாள் தான். அதுக்குள்ளே நம்ம வந்து எல்லா ப்ரூஃபையுமே உள்ளே கொடுத்து நம்ம வந்து அப்ளை பண்ணி ஆகணும். எனக்கு வந்து ஒரிஜினல் பான் கார்டு எதுன்னு சொல்லி தெரியாமல் நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். இப்போ வந்து நமக்கு பிரச்சனையே பான் கார்டு தான். மற்றபடி எல்லாமே நமக்கு டீட்டெயிலாக எல்லாமே நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பான் கார்டுக்கு நமக்கு வந்து இன்னும் 20 நாளைக்குள்ளே பான் கார்டு வந்து அப்ளை பண்ணால் தான் எல்லாமே நடக்கும். உண்மைக்குமே நேற்றுலேருந்து எனக்கு மனசு சரியில்லை, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன். எனக்காக வேண்டி நீங்கள் எல்லாருமே ப்ளீஸ் எனக்காக வேண்டி எல்லாருமே ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நமக்கு ஏன்னா நிறையா பேர் எனக்கு கமெண்ட் பண்ணுறது என்னென்னா, நீங்கள் நல்ல முறையில் வந்து நீங்கள் நல்ல வீடு வாசல் கட்டி இருக்கணும் சிஸ்டர், நீங்கள் அதனாலே நிறைய பேர் என்ன சொல்லுவேன், டெய்லி நீங்கள் லைவில் வாங்க, நமக்கு நிறைய புது சப்ஸ்கிரைபர் கிடைப்பாங்க சிஸ்டர், உங்களுக்கு இருக்கிற டேலண்ட்டுக்கு கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து முன்னேறி போகும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணனால தான் இந்த கஷ்டமான விஷயத்தையும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் எப்படி இருக்கிறேனோ அதே மாதிரி எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களை விட்ட வேறு யார்கிட்டையும் எனக்கு சொல்கிறதுக்கு கிடையாது. அதனால் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வந்து பான் கார்டு வரணும்னு சொல்லி தயவு செஞ்சு எல்லாருமே ப்ரேயர் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட ரொம்ப ரொம்ப நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். எனக்கு அது வந்துட்டாலே போதும். ஏன்னா நான் பட்ட கஷ்டம் எல்லாமே எங்கள் கைவிட்டு போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம்தான். மற்றபடி எனக்கு வந்து எந்த ஒரு கவலையுமே கிடையாது. இப்போ தான் என்னோடய வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, 3-4 நாளாக மழை பெஞ்சி எங்கள் வீட்லேயுமே கரண்ட் ஒயர் கட் ஆயிடுச்சு. அதை இன்னைக்கு காலையில் தான் சரி பண்ணோம். இல்லைன்னா இப்போ 2-3 நாள் தொடர்ந்து லைவ் வர முடியல. எனக்குமே அது ரொம்ப மனசு கஷ்டம்தான். நான் வண்டி வைக்கிற ரூம்பு நம்மளுடைய வீடு வந்து எப்படி இடிஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் புளிக்குழம்புங்க ஒடிசா ஸ்டைலில் எப்படி வைப்பாங்க அப்படிங்கிறதையும் இன்றைக்கி நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இங்கே மழை நேரம் முடிஞ்சிருச்சு. ஆனால் புயல் உருவானதுனால தொடர்ந்து மழை வர்றதுனால தான் என்னால் வீடியோ வந்து கண்டினியூவாக போட முடியல. ரெண்டாவது உடம்பு கொஞ்சம் சரியில்லைங்கிறதுனால மன்னிச்சுக்கோங்க எல்லாரும். இனிமேல் தொடர்ந்து நான் வந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். எனக்காக வேண்டி எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. இப்போ தான் நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், ப்ளீஸ் லைக் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாப்பா ஏன் இப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லி எனக்கே தெரியல. ஏன் அப்படி இருக்கிற?
இருக்கான்னு தெரில. ஆனால் என்ன தெரியல, காலையிலேருந்தே கொஞ்சம் சோகமாக தான் இருக்கிறா. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாருக்கும் குட் மார்னிங். இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி காலையில் எடுத்த வீடியோ. எப்போதும் போல் சாம்பல் நட்டு டீ வச்சு குடித்த வீடியோ. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சமைச்ச வீடியோ, சரிங்களா? நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் என்னால் அதை வந்து உங்களுக்கு என்னால் எடுத்து அனுப்ப முடியல. ஏன்னா அதுக்கப்புறம் உடம்பு சரியில்லாது இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வந்தது. நம்ம தமிழ்நாட்டில் வைக்கிற வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கும் நம்ம இங்கே ஒடிசாவில் வைக்கிற குழம்புக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குங்கிறதையும், இங்கே நாங்கள் வந்து இந்த மாதிரி தான் வெண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சு சாப்பிடுவோங்கிறது இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். எப்போதும் போல் கடாயில் எண்ணெய் ஊற்றி கறி குழம்புக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் உருளைக்கிழங்கு ஒரு சைஸாக வெட்டுவாங்க, புளிக்குழம்புக்கு ஒரு மாதிரி, ஒவ்வொரு குழம்புக்கும் ஒவ்வொரு மாதிரி உருளைக்கிழங்கு சைஸ் பண்ணி வெட்டுவாங்க. வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு நீளமாக இந்த மாதிரி தான் வெட் பண்ணுவாங்க. அதை வந்து எப்போதும் போல் கடாயில் எண்ணெய் வச்சு அதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கிறேன். அதுக்கு பிறகு வந்து அதே வடை சட்டியில் தான் மீதி இருக்கிற எண்ணெயில் வந்து வெண்டைக்காவை போட்டு அதையுமே இப்போ நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது எப்போதும் போல் இதுக்கு வந்து வெண்டைக்காய் குழம்புக்கு வந்து கடுகு, ஜீரகம், வெங்காயம் இது 3 மட்டும்தான் இந்த பூண்டு குழம்பு, இந்த சாரி வெண்டைக்காய் குழம்புக்கு வந்து மசாலா. இது எல்லாமே நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு எல்லாத்தையுமே நல்லா வதக்கிட்டு அதுக்கு பிறகு எப்போதும் போல் மஞ்சள் பொடியும் வத்தப்பொடியும் யூஸ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கிறேன். மாங்காய் வத்தலை வந்து பார்த்திங்கன்னா புளி வந்து ஃப்ரெண்ட்ஸ் நான் வாங்கிட்டு வந்த புளி வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு. மழை டைம்ங்கிறதுனால ஒரு டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சுருந்தேன்னா அது உள்ளே வண்டு வந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அதை தூக்கி நான் வந்து தூர போட்டுட்டு மாங்காய் இங்கே வந்து மாங்காய் வத்தலில் வந்து குழம்பு வைப்பாங்க. நான் நிறைய பேர்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருப்பேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதுதான். அதனால் இன்றைக்கி மாமியார்கிட்ட இருந்து பாப்பா ஒரு 6, 5, 7 கிட்ட வாங்கிட்டு வந்திருந்தா அதை தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன். இந்த மாதிரி இருக்கும்போது பருப்பு குழம்பு வச்சு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணதை குழம்பு மசாலாவுமா தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு மாதிரி தானே நான் வைக்க போகிறேன். அதனால் நான் வந்து இதில் தண்ணி வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து தண்ணி வந்து ஃப்ரெண்ட்ஸ் நான் நிறைய வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஆனாலும் நிறையா பேர் என்கிட்ட கேட்குறது என்னென்னா, சிஸ்டர் அங்கே குழம்புக்கு தண்ணியே இவ்வளோ தான் இருக்கணுமான்னு சொல்லி கேட்குறீங்க. இங்கே உள்ளவங்க ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி வந்து கம்மியாக தான் சேர்த்து சாப்பிடுவாங்க. நான் வந்து இந்த கிண்ணத்துக்கு ஒரு 1.5 கிண்ணம் போல் எடுத்துருக்கிறேன். இப்போ நமக்கு வந்து தேவையான அளவு ஏற்கனவே உருளைக்கிழங்கு வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தனால அது கொஞ்சம் வெந்திருக்கும். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் அது வெந்ததுக்கு அப்புறமேட்டு லாஸ்ட்டில் நம்ம வந்து அதை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலாக சாதமும் ரெடி ஆயிடுச்சு, வெண்டைக்காய் புளிக்குழம்புமே ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து தண்ணி வந்து இந்த அளவுக்கு தான் சேர்ப்பாங்க. ஃபைனலாக குழம்பு வந்து இறக்குனதுக்கப்புறமேட்டி வாங்காய் வத்தல் எல்லாமே போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு கிண்டி விட்டு காட்டுறேன். இவ்வளோ தான். வாங்க நம்ம சாப்பிட்லாம். நீங்கள் நிறையா பேர் நீங்கள் சாப்பிடும்போது மிட்டு உங்கள் கூட சாப்பிடுது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்கல்ல. இப்போ நான் சாப்பாடு வச்சிட்டேன், குழம்பு எல்லாமே எடுத்து சாப்பிட வச்சுருக்கேன். நான் சாப்பிட்றதுக்கு தான் உக்காந்துருக்கிறேன். அதுக்குள்ளே அது உள்ளே எவ்வளோ ஒரு சேட்டை பண்ணுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது திறந்து விட்டோடனே வரும், ஒரு செகண்ட் நிற்கும், யார் இருக்கிறா என்னன்னு பார்க்கும். அதுக்கு பிறகு தான் இறங்கி வந்து சாப்பிடும். பார்க்குறதுக்கே நல்லா க்யூட்டாக இருக்குது உங்கள் கிளி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்மளுடைய வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்குள்ள வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நேற்றுக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் சாப்பிட போகிறோம். உங்களுக்கும் இந்த குழம்பு பிடிச்சிருந்தா வாங்க நம்ம எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்லாம். மிட்டு முதல்ல சாப்பிட்டு முடிக்கட்டும், அதுக்கு பிறகு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சாப்பிடுவேன். இந்த வீடியோ வந்து நேற்று நைட்டே எடிட் பண்ணி வச்சிட்டேன். அதுக்கப்புறமேட்டு இன்றைக்கி காலையில் நம்ம வீடியோ எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு அதோட அவ்வளோதான் வீடியோ.
இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ நமக்கு ஒரு 4-5 நாளாக ஏதோ புயல் உருவாகிறதுனால நமக்கு வந்து தொடர்ந்து மழை. இது வந்து ஏற்கனவே முன்னாடி இருந்தப்போ இது வந்து இந்த பக்கத்தில் உள்ள செவுரு வந்து விழுந்துருச்சு, சரிங்களா? அதனால் என்னுடைய சாரீ ஒரு பழைய சேலை ஒன்று இருந்துச்சு, அந்த சேலையை தான் நான் கிழிச்சிட்டு போட்டேன். ஏன்னா இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி செவுரு வைக்கணும்னு நினச்சாதான் அதுக்குள்ளே மழை டைம் ஆறுனதுனால சரி வண்டி வைக்கிற ரூம் தானே அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சுருந்தேன். இப்போ 3 நாளாக தொடர்ந்து மழை பெஞ்சு பார்த்தீங்களா? அந்த டயத்தில் இந்த சைடில் இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு ஆல்ரெடி பார்த்தா தெரியும். இங்கே பார்த்தீங்களா, நமக்கு யாருமே பைப்பு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு தான் ஃபஸ்ட் டைம் பைப்பு வந்துச்சு. இங்கேருந்து தான் நமக்கு வந்து வீட்டுக்கு பின்னாடி தண்ணியே போகும். ஆனால் இந்த டைம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த இது விழுந்ததுலேருந்து அது கீழே வந்து ஒரு விரிசல் மாதிரி விழுந்துருச்சு அந்த பைப்பில். அதுவுமே அந்த பைப்புக்கு மேலே விழுந்து கிடக்குதுங்களா மண். இப்போ இருக்கிற மழை நேரங்கிற அப்படின்னால எதையுமே நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுக்க முடியாது. இன்னும் 2-3 நாள் கழித்து மழை நின்னதுக்கு அப்புறமேட்டி தான் நம்ம வந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ண முடியும். அப்படி ஃபுல்லாக அந்த எந்த இடத்துல நம்ம கம்பு வச்சு சேர்த்தவங்களோ தெரியுதுங்களா உங்களுக்கு நல்லா தெளிவாக? அதுலேருந்து அப்படியே கீழே இருந்து உங்களுக்கு பார்த்தா தெரியும். இங்கே பார்த்தீங்களா, இது வந்து நம்ம வண்டி வைக்கிற ரூம்பு தான். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் இது நம்ம மழை நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டி அது சரி பண்ணும்போது ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் என்ன பண்ணுறதுனே தெரியல. பார்க்கலாம் என்ன நடக்கலான்னு. எங்களுக்கு மாமியார் கொஞ்சம் விறகு கொஞ்சம் காய வச்சு எடுத்திருந்தாங்களா, அதுதான் இந்த செருவரை ரெடி பண்ண முன்னே நான் ஆள் ரெடி பண்ணி இது எல்லாத்தையும் பண்ணணும் அப்படின்னா உண்மைக்குமே ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒத்தையிலேருந்து எப்படி இது எல்லாத்தையும் சமாளிக்க போகிறேங்கிறது எனக்கே தெரில. நம்ம வண்டி இங்கே நிற்கிங்களா? நான் கூட மழை நேரம் முடிஞ்சு இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் 3 நாள் பேஞ்ச மழையில் இந்த மாதிரி ஆயிடுச்சு.
இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னொரு ஒரு விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வீடியோவுக்கு நீங்கள் வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. பாய், நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.